இஸ்ரேலிய ஊடகங்கள் எதை நீங்க எடுத்தாலும் வாலாவாக இருக்கலாம், ஹான் நியூஸ் ஏஜென்சியாக இருக்கலாம், எடியோ தஹ்ரோனோத்தாக இருக்கலாம், அல்லது இஸ்ரேலி டைம்ஸாக இருக்கலாம், எதை எடுத்தாலும் இன்றைக்கு ஒரு முக்கியமான வார்த்தையோடு இந்த சம்பவத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மேல் ஒரு தாக்குதல் கிடையாது என்கிற ஒரு பயங்கரமான தாக்குதல் நடைபெற்றால் தான் இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. இந்த முழு யுத்தத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இருபது இருபத்தி ஐந்து தடவைகள் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆரம்பமாக அக்டோபர் ஏழு தாக்குதல் நேரத்தில் இந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள். அதே வார்த்தை தற்போது எல்லா ஊடகங்களிலும் பேசப்படக்கூடிய ஒரு நிலையில மொசாதினுடைய முன்னாள் துணைத் தலைவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ராணுவம் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிய மறுத்துக்கிட்டு இருக்கிறது. ராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேரும் வந்து ராணுவம் போடக்கூடிய கமெண்ட்டுகளுக்கு உத்தரவுகளுக்கே கட்டுப்பட மறுக்கிறாங்கிற செய்தியோட அவர் ஒரு அட்வைஸ் பண்றாராம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஐநூற்று அறுபத்தி ஆறாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கு நம்ம நம்முடைய வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இன்றைய வீடியோவை பொறுத்தவரையில மிக முக்கியமான ஒரு தாக்குதல் இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்கள் எதை நீங்க எடுத்தாலும் வாலாவாக இருக்கலாம், ஹான் நியூஸ் ஏஜென்சியாக இருக்கலாம், எடியோ தஹ்ரோனோத்தாக இருக்கலாம், அல்லது இஸ்ரேலி டைம்ஸாக இருக்கலாம், எதை எடுத்தாலும் இன்றைக்கு ஒரு முக்கியமான வார்த்தையோடு இந்த சம்பவத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது சீரியஸ் செக்யூரிட்டி இன்சிடென்ட் அல்லது சீரியஸ் செக்யூரிட்டி ஈவெண்ட் என்கிற பேர்ல இந்த தாக்குதல் இன்றைக்கு வர்ணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த சீரியஸ் செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்கிற வார்த்தையை எப்ப பயன்படுத்துவாங்கன்னா இஸ்ரேலிய ஊடகங்கள் இதற்கு மேல் ஒரு தாக்குதல் கிடையாது என்கிற ஒரு பயங்கரமான தாக்குதல் நடைபெற்றால் தான் இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. இந்த முழு யுத்தத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இருபது இருபத்தி ஐந்து தடவைகள் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆரம்பமாக அக்டோபர் ஏழு தாக்குதல் நேரத்தில் இந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள். அதே வார்த்தை தற்போது எல்லா ஊடகங்களிலும் பேசப்படக்கூடிய ஒரு நிலையில என்ன நடந்தது இன்றைக்கு காசாவிலே, தற்போது வரைக்கும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விவகாரமாக மாறி போயிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த கண்டனம் எதற்காக வெளியிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், முகம்மது அல் துர்ரா சைல்டு ஹாஸ்பிட்டல் மீது இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரையில முகமது அல் துர்ரா என்கிற ஒரு சிறுவன் கொல்லப்பட்டதை குறித்து உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவமனை இது. முகமது அல் துர்ரா என்று சொல்லி நீங்க போய் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அல்லது சேட் ஜிபிடியில கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா கூட அது யாரு என்னங்கிற விவரத்தை தரும். தன்னுடைய தகப்பனாருக்கு முன்பதாகவே கொல்லப்பட்ட சிறுவன் தான் முகமது அல் துர்ரா. இந்த முகமது துர்ராவினுடைய பெயரில் தான் இந்த மருத்துவமனை இயங்கிக் கொண்டிருக்கு. அந்த மருத்துவமனையின் மீது இன்றைக்கு மிக கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி இருக்கிறது. இன்றைக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேல் காசாவிலே நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் இதுவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் முப்பத்தி ஒன்பது அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், மருத்துவ உதவி இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்கிற மிக கவலையான செய்திகளும் சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் சீரியஸ் செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்கிற ஒரு சம்பவம் காசாவிலே, அதுவும் நார்த் காசாவிலே நடைபெற்றிருக்குது. காசாவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா north Gaza, central Gaza, south Gaza என்கிற மூன்றாக காசா பிரிக்கப்படும். சவுத் காசா என்பது ரஃபா பகுதி, ரஃபா பார்டர் ஈஜிப்ட் எல்லாம் இருக்குதா இல்லையா அந்த பகுதி. நார்த் காசா என்பது நேரடியாக இஸ்ரேலும் காசாவும் சம்பந்தப்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதிகளில் இந்த நார்த் காசா பகுதியை நம்ம பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு வெறும் ஒரு பதினைந்து அல்லது பதினாறு நாட்களுக்குள்ளாக இஸ்ரேல் என்ன அறிவிச்சாங்கன்னா நார்த் காசாவை நாங்க கைப்பற்றிட்டோம்னு அறிவிச்சாங்க. ஆனா இன்னைக்கும் சீரியஸ் செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு தாக்குதல் அந்த பகுதிகளில் தான் நடந்திருக்குது. அப்படின்னா இஸ்ரேலுடைய லட்சணம் என்னங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. என்ன நடந்தது இன்றைக்கு இப்படியான வார்த்தையை வெளியிட்டு அவர்கள் செய்தி வெளியிடுகிற அளவுக்கு என்ன சம்பவம் நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, அதே நேரத்தில் ஹான் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை மேற்கோள் காட்டி அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் விரிவாக இது தொடர்பான பல தகவல்களை தந்து கொண்டிருக்கிறது. அல் ஜசீராவின் ஆங்கில பக்கத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு முழுவதுமாக அவங்க காசாவினுடைய செய்திகளை சொன்னாலும் முக்கியத்துவமான செய்தியாக எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா, தற்போது உக்ரைன்ல உக்கிரமான தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பே கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு உண்டான ஒரு தாக்குதலாக அது அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவினுடைய பிரச்சனை நமக்கு தெரியும். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில ஒரு யுத்தம் ஏற்பட்டு விடுமோ என்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. சிந்து நதி திட்டத்தை இந்தியா இடைநிறுத்தி இருக்கக்கூடிய இடைநிறுத்தி தான் அவங்க வச்சிருந்தாங்க. அப்படி இடைநிறுத்திய நேரத்தில் இன்றைக்கு பாகிஸ்தான் உடனடியாக இந்தியர்கள் அத்தனை பேரையும் பாகிஸ்தான் வெளியேற்றி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களும் இந்திரா காந்தி காலத்துல இருந்து செய்யப்பட்ட பல ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இந்தியா பாகிஸ்தான் மோதலுடைய தற்போதைய நிலை என்ன என்கிற முழுமையான ஒரு வீடியோவை நீங்க எதிர்பாருங்க. இன்ஷா அல்லாஹ் தனியாக நம்ம பேச இருக்கிறோம். இன்றைக்கு காசா தொடர்பான செய்திகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வடக்கு காசாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை மிக உச்சமாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிய ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு செய்தி வெளியிடுவதற்கு தணிக்கை செய்யப்படுகிறது, இந்த இந்த செய்தியை தான் நீங்க வெளியிடணும் என்று ராணுவம் எங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எனவே எங்களுக்கு முழுமையான செய்திகளை தர முடியாது என்று சொல்லி இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இப்படினால என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொன்னா, உண்மை வெளியே வந்துடக்கூடாது என்கிறதுல மிக கவனமாக இஸ்ரேல் இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்ட தகவல் பிரகாரம் இதுவரைக்கும் வடக்கு காசாவுல ஒரு எம்பூஷ் நடைபெற்றிருக்கிறது. ஒரு இடத்தை குறி வச்சு அவங்கள வரவழைச்சு அடிச்சிருக்கிறாங்க. இது என்னடா யோசனை என்னன்னு கேட்டா, நானே யோசிக்கிறது என்னன்னா, ஒரு வாட்டி ஏமாறலாம், ரெண்டு வாட்டி ஏமாறலாம், அது எப்படி நான் நூற்றுக்கணக்கான தடவை ஏமாந்துகிட்டு இருக்கிறிய.
என்ன காரணம்னு சொன்னா, ஒவ்வொரு முறை அவங்களை அம்பூஷ் பண்ணுகிற நேரத்திலையும் உள்ள வரவழைச்சு அட்டாக் பண்ணுகிற நேரத்திலையும் டிஃபரெண்ட் டிஃபரெண்டான மெத்தேடுகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது மட்டும் புரியுது. ஏன்னா ஒரே மாதிரி செஞ்சாங்கன்னா கண்டுபிடிச்சிருவானா இல்லையா? ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இந்த பணைய கைதிகள் சத்தம் போடுற மாதிரி சவுண்டுகளை ஹீப்ரு மொழியில ஒளிபரப்புவாங்களாம். ஒளிபரப்பும் போது அதை கேட்டுக்கிட்டு நம்ம தான் உள்ள இருக்கிறான்னு தேடிக்கிட்டு போவாங்க. பங்கர் வாசல்ல வச்சு அடிச்சு நொறுக்கிடுவாங்க. இதெல்லாம் நடந்து அது பழக்கப்பட்டு போயிடுச்சு. இப்ப எல்லாம் அதை விட புதிய மெத்தேடு சில நேரங்களில் பயன்படுத்துறாங்க, சில நேரங்களில் அட்ட பழைய மெத்தேட்ல அட்டாக் நடைபெற்று வருகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில நார்த் காசா பகுதிகளில் ஒரு பங்கர் வாசல்கிட்ட தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு. நார்த் காசாவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுவதுமாக இஸ்ரேல் ராணுவம் குவிக்கப்பட்டிருக்குது. அவ்வளவு இஸ்ரேல் ராணுவம் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றது? இஸ்ரேலுடைய கருத்து பிரகாரம் ஒருவர், இஸ்ரேலுடைய போர்சஸை சேர்ந்த ஒருவர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார் என்றும் ஏழு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்றும் சொல்லுகிறார்கள். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் காசாவுல நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி அல் ஜசீரா சொல்லுகிற நேரத்துல பதிமூன்று தொடக்கம் பதினேழு தடவைகளுக்கு மேலாக இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் வந்து வந்து இறங்கிட்டு போய்கிட்டு இருக்குது. ஒரு ஹெலிகாப்டர்ல ஒரே ஒரு ஆளை தூக்கிக்கிட்டு போனா கூட பதினேழு பேர் காயப்பட்டிருக்கிறாங்க அல்லது பதினேழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு அர்த்தம். பதினேழு தடவை ஹெலிகாப்டர் வந்து போயிருக்குது, ஒரே ஒரு ஆள் கொல்லப்பட்டு ஏழு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த படுகாயம் அடைஞ்ச ஏழு பேரையும் ஒரே ஹெலிகாப்டர்ல தூக்கிட்டு போயிடலாம். ஏன்னா அந்த ஹெலிகாப்டருடைய பரப்பு பெரியது, அவ்வளவு பெரிய ஹெலிகாப்டர் அது. அப்படி இருக்கிற நேரத்துல எதற்காக பதினேழு தடவை ஹெலிகாப்டர் வந்தது என்கிற கேள்வி இருக்குது. முழு இஸ்ரேலிய ஊடகங்களும் சீரியஸ் செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு இந்த தாக்குதல் வர்ணிக்கப்படுகிறதுனா, ஒருத்தர் கொல்லப்பட்டு ஏழு பேர் படுகாயம் அடைஞ்சதுக்கு தான் முழு நாடுமே தடுமாறி கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வி எழுகுதா இல்லையா? அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டதோ அந்த அளவுக்கு உச்சகரமான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலில் இஸ்ரேலுடைய பீரங்கி படை மீதுதான் கடுமையான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தி இருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைமை ராணுவ குழு, அதே மாதிரி துணை ராணுவ குழுக்கள் என்று நான்கு ராணுவ குழுக்கள் இதில் ஈடுபட்ட தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய தேர்ட்டி சிக்ஸ் பெட்டாலியன் மீதும் இன்றைக்கு கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நீங்க இஸ்ரேலுடைய எந்த ஊடகத்தை எடுத்தாலும் இன்னைக்கு டாக் ஆஃப் the டேயாக இதுதான் இருக்கிறது. முழுவதுமாக இதை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நார்த் காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவத்தினர் மீது துப்பாக்கிச் சூடு கடுமையாக நடத்தப்படுகிறது என்கிற செய்திகளை அவர்களுடைய ஹான் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தப்படுகிறது. Yasin one zero five, Yasin one zero nine ஆகிய வகையான அந்த மெர்காவா டேங்குகளை இலக்கு வைத்த தாக்குதல்கள் கொடூரமாக நடத்தப்படுகிறது என்கிற செய்திகளை அவர்களுடைய ஊடகங்கள் தான் இந்த செய்திகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மெயினாக அல் ஜசீராவினுடைய அரபு வெளியிட்டிருக்கிறாங்க, அது வேற. ஆனா அவங்களே சொல்றதை எதுக்கு சொல்ல வர்றேன்னு கேட்டா அப்ப எவ்வளவு அடிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு கதறும் போதும் சத்தம் போடாம கதறுங்கன்னு சட்டம் போட்டுக்கிறாங்க.
எப்படி கதறணும்னா எல்லா செய்தியும் வெளியிடக்கூடாது, நாங்க தர்ற செய்தியை மட்டும் தான் நீ போடணும். நாங்க ஒருத்தன் செத்தன்னா நீ ஒருத்தன் செத்தன்னு போடணும். ஏழு பேர் பா காயம்னா ஏழு பேருன்னு போடணும். பதினேழு முறை ஹெலிகாப்டர் வந்து போனதையெல்லாம் நீ போட்டுறக்கூடாது பாத்துக்க. அலனு எப்படி அலணும்னு கேட்டா வாயை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அலணும். கண்ணீர் வெளியே வர்றதும் தெரியக்கூடாது, கதறுகிறதும் வெளியே தெரியக்கூடாது. இப்படித்தான் நீங்க அலணும் இருக்கிறாங்க. அதனாலதான் இஸ்ரேலிய ஊடகங்கள் இது வந்து வாயை மூடிக்கிட்டு அழுகிற விஷயம் இல்லை, கத்தி பெரட்டுகிற ஒரு விஷயம்ங்கிறதுக்காகத்தான் சீரியஸ் செக்யூரிட்டி இஷ்யூ என்கிற வார்த்தையே பயன்படுத்தி இருக்கிறார்கள். காயமடைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்களை தொடர்ந்து இஸ்ரேலுடைய விமானப்படை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் ஹான் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய இஸ்ரேலி சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நார்த் காசா பகுதிகளில் கடுமையான மிக கொடூரமான சண்டைகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் அவங்களே சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான், பொதுவாக கடுமையான பாதுகாப்பு சம்பவம், ஏற்கனவே நம்ம சொன்ன சீரியஸ் செக்யூரிட்டி இஷ்யூ என்கிற வார்த்தை அல்லது டிஃபிகல்ட் செக்யூரிட்டி ஈவெண்ட் என்கிற வார்த்தையை எப்பொழுது இஸ்ரேல் மிக அதிகமான இழப்புகளை சந்திக்குமோ அப்பொழுதுதான் ஊடகங்கள் பயன்படுத்தும். அந்த அடிப்படையில தான் தற்போது இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது என்கிற செய்திகளையும் மேலதிகமாக சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் நார்த் காசா பகுதிகளில் ராணுவம் விரிவான வான்வழி தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கு. நார்த் காசால் அப்பாவிகளை நோக்கி தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தங்களுக்கு அடி விழுந்தாலே பொதுமக்களுக்கு தான் அடிக்க ஆரம்பிப்பாங்க. பொதுமக்களை நோக்கி தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை தாண்டி மேற்கு நெகோ பாலைவன பகுதிகளில் மிக கடுமையான வெடிச்சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கு. நெகோ பாலைவனம்ங்கிறது இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பகுதி. ஆனா இஸ்ரேல் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் வெடிச்சத்தம் கேட்கிறது என்று சொல்கிறார்கள். இது ராக்கெட் அட்டாக்னு சொல்லி எங்கேயுமே வரல. வந்த செய்திகள் எல்லாமே வெடிச்சத்தம் என்று தான் வருது, நேரடி அட்டாக் என்கிற மாதிரி வார்த்தைகள் தான் வருது. ஆனா பாலஸ்தீன ரெசிஸ்டன்ஸ் குரூப் எந்த எந்த அமைப்புகளுமே இதுவரைக்கும் இந்த தாக்குதல்கள்ல நாங்க நேரடியா இஸ்ரேலுக்கு உள்ள புகுந்துட்டோம் என்கிற வார்த்தைகளை சொல்லலாம். ஆனா பார்த்தா அப்படி நடந்திருக்குமோ என்கிறது தோணுது. ஏன்னா ராக்கெட் தாக்குதலாக அது வர்ணிக்கப்படல, நேரடி துப்பாக்கி சூடாக. பாலைவனம் என்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் நிறுத்தப்படக்கூடிய அவர்களுடைய விமானத்தளமும் நெகோவுல தான் அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஈரான் அட்டாக் பண்ணும்போது இந்த இடத்தை தான் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல தான் இப்படியான உச்சகரமான தாக்குதல்கள் தற்போது நடந்து வருகிறது என்கிற செய்திகளுக்கு அப்பால் காசா பகுதிகளில் நடந்து வரும் ராணுவ நடவடிக்கைகள்லையும் துப்பாக்கி சூடுகள் நடக்கிறது, கடுமையான வெடிப்பு சத்தங்கள், குண்டு வெடிப்பு சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது, ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடத்தல் குறித்த எந்த அச்சமும் இதுவரைக்கும் இல்லை என்கிற ஒரு வார்த்தையை ஸ்டெடரோத்துடைய கவர்னர் வெளியிட்டிருப்பதாக பாலா நியூஸ் ஏஜென்சி ஒரு செய்தியாக இதை சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டெடரோத்தினுடைய கவர்னேட் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அட்டாக் நடக்கிறது உண்மை, மிக கடுமையான தாக்குதல் நடந்து வருகிறது, ஆனா யாரையும் கடத்திட்டு போன மாதிரி தெரியல என்று சொன்னா உள்ள புகுந்து விட்டார்களோ என்கிற அந்த சந்தேகம் வலுக்கிறது. ஆனா இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த இடத்துலையும் நாங்க இஸ்ரேலுக்குள்ள மீண்டும் மீண்டும் போய்விட்டோம் என்று சொல்லல.
கடத்தல் பற்றிய அச்சம் இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே என்ன கரெக்டா நடக்கிறது என்பது சில மணி நேரங்கள் கடக்க வேண்டி இருக்குது, அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, ரஃபாவில் இருக்கக்கூடிய கிவாதி படைப்பிரிவு, இஸ்ரேலுடைய மிக முக்கியமான கோலானி படைப்பிரிவு மாதிரி ஒரு கிவாதி படைப்பிரிவும் ஒரு முக்கியமான படைப்பிரிவு. அந்த படைப்பிரிவினுடைய ஒரு பட்டாலியன் ஒரு கட்டிடத்துக்குள்ள இருக்கிற இடத்துல கட்டிடம் வெடித்து சிதறியதுல கட்டிடத்தினுடைய இடிபாடுகளுக்குள்ள பல சோல்ஜர்ஸ் சிக்கிட்டாங்க. அதுல எத்தனை பேர் செத்துட்டாங்க, எத்தனை பேர் பொழைச்சிட்டாங்கிற செய்திகள் கிடையாது. ஆனா இப்படி ஒரு சம்பவமும் நடந்திருக்கிறது என்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. எனவே இன்றைக்கு ஒரு பயங்கரமான அட்டாக் நடைபெற்றிருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்களே பதறுகிற அளவுக்குண்டான ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்பதை மிக துல்லியமாக நம்ம பார்க்க முடிகிறது. இஸ்ரேலிய ஊடகங்கள் எல்லாம் பதறிக்கொண்டிருக்கிறது, அரபு ஊடகங்கள் எல்லாம் துள்ளி குதித்து கொண்டிருக்கிறது என்கிறதை இதில் நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா அப்பாவிகளை கொன்று குவித்தவர்கள் மீது இன்றைக்கு பொறுமை இழந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அட்டாக் பண்றாங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு நாளா எந்த தாக்குதல்களையும் அவங்க நடத்தலைங்கிறது நமக்கு தெரியும். இப்பொழுது மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கக்கூடிய நேரத்தில் அல் ஜசீராவுல இன்றைக்கு பேசிக் கொண்டிருந்த மொசாதினுடைய முன்னாள் துணைத் தலைவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ராணுவம் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிய மறுத்துக்கிட்டு இருக்கிறது. ராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேரும் வந்து ராணுவம் போடக்கூடிய கமெண்ட்டுகளுக்கு உத்தரவுகளுக்கே கட்டுப்பட மறுக்கிறாங்கிற செய்தியோட அவர் ஒரு அட்வைஸ் பண்றாராம். யாருக்குன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. அவரை பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அட்வைஸ்னா அவர் சொல்லி சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன எல்லாம் சொல்றாருன்னு பாருங்களேன். யுத்தத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வந்து பணைய கைதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு இஸ்ரேலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் முன் வரணும், ரெண்டு பேருமே இணைஞ்சு அதை விட்டுருங்களேன், நான் ஒரு அட்வைஸ் வயசாளி தானே சொல்றதை கேளுங்களேங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, காசாவில் நடக்கிற சம்பவங்களுக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் பொறுப்பே தவிர இஸ்ரேல் பொறுப்பெடுக்க முடியாது அப்படின்றதா, நாங்க விழுந்துட்டோம் மீசல மண் ஓட்டலை பாத்தியலா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நிராயுத பாணியாக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்குது. அதாவது எங்க பணைய கைதியில கொஞ்சம் அனுப்பிட மாட்டீங்களா, சண்டை பிடிச்சி முடியலடா, இதுக்கு மேல எங்களால் உங்களோட மோத முடியலடா என்று சொல்லி காலில் விழுந்து கதறி எடப்பாடி பழனிசாமி அளவுக்கு போய் விழுந்துடுறது. விழுந்ததுக்கு பிறகு எலும்பி நின்று இப்ப அந்தாலே சொல்றாரா இல்லையா, கையை மடிச்சு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி திருப்பி என்ன செய்யறான்னு கேட்டா, உங்க ஆயுதத்தெல்லாம் கீழே வைக்காம விட மாட்டோம் பாத்துக்க அப்படிங்கிறது. அதே மாதிரி என்ன செய்யறாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக ஆயுதங்கள் எல்லாம் கீழே வைக்கிறதுக்கு முன் வரணும், இதுக்கு மேல் சண்டை பிடிச்சு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி. ஏண்டா யார்கிட்ட யாரு கெஞ்ச வேண்டி இருக்குது? மொசாதுடைய முன்னாள் தலைவர் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, எந்த ஒரு இஸ்ரேலியர்களும் சிறைப்பிடிக்கப்படக்கூடாது என்கிற கொள்கையில நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க கொள்கை அப்படித்தானே இருக்கும். ஆனா கொஞ்சம் வெளியே விட்டுருங்களே போதுமேங்கிற அளவுக்கு அவர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஹூத்திகள் மிக தெளிவான ஒரு அறிக்கை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த வாரம் யமன் மக்கள் மேல இஸ்ரேல் இருநூற்றி அறுபது தாக்குதல்களை நடத்தி இருப்பதாகவும், இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் அதே போன்ற அமெரிக்காவினுடைய கப்பல்கள் செங்கடல்ல எந்த பகுதிகளில் வந்தாலும் கண்டிப்பாக தாக்குதல் தொடரும் என்கிற அறிவிப்பை இன்றைக்கு விடுத்திருக்கிறது. மட்டுமல்லாம கடந்த வாரத்தில் மட்டும் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மீது ஒன்பது தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் இஸ்ரேல் மேல ஹவுத்திகள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்க வந்த மிசைலை எல்லாம் தடுத்துட்டோங்கிறதுக்கான ஒரு புள்ளி விவரம் தான் அது. தடுத்துட்டாங்களா இல்லையாங்கிறத தாண்டி எத்தனை மிசைல் அடிச்சிருக்காங்கிறத அதை நீங்க முன்னாடி தெரிகிற புகைப்படத்துல பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உண்டான தாக்குதல்களை ஹூத்திகள் இன்றைக்கும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஸ்பானிஷ் கவர்மெண்ட் இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலோடு செய்து கொண்ட அனைத்து ஆயுத விற்பனை ஒப்பந்தங்களையும் ரத்து செய்வதாக அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்பானிஷ் கவர்மெண்ட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இதற்கு பிறகு ஆயுத கொடுக்கல் வாங்கல் இருக்காது, பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக உருப்பெற வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். அக்டோபர் ஏழு அதற்கு பிறகு நாங்கள் எந்த ஒப்பந்தத்தையும் இஸ்ரேலோட செய்யல. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கிறதா சொன்ன எந்த ஆயுதத்தையும் கொடுக்க மாட்டோம். எல்லா ஆயுதங்களையும் நாங்கள் மொத்தமாக நிறுத்துகிறோம், ஒப்பந்தங்களை எல்லாம் ரத்து பண்றோம். அதே மாதிரி இஸ்ரேலுடைய ஆயுத நிறுவனங்கள் இனிமேல் ஸ்பானிஷ்குள்ள எந்த விதமான ஆயுத பிசினஸ் வெப்பன் பிசினஸையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மொத்த தடையை விதிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே பாராட்டுக்குரிய ஒரு அறிவிப்பும் கூட இது. அப்பாவி மக்களை புரிந்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம். அவர்களுக்கு இதற்கு உண்மையிலே அவர்களுடைய நாட்டு மக்கள் பாராட்டுக்குரியவர்கள் என்பதிலே மாற்று கருத்தில்லை. பாலஸ்தீனத்தின் மீது தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய அடாவடி தாக்குதல்களுக்கு எதிராகத்தான் இப்படியான குரல்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஸ்பானிஷ் கவர்மெண்ட் இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவும் மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு முடிவாக அமைந்திருக்கிறது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் எழுப்புங்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத் அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி.